பிக் பாஸில் எட்டாவது நாளுக்கான அப்டேட் தாங்க பார்த்துட்ருக்கோம். பிக் பாஸோட முதல் வார எவிக்ஷனில் ரவீந்தர் அவர்கள் வந்து வெளியில் போயிட்டாரு. இந்த வாரம் அவரோட வேலையை முத்துக்குமரன் வந்து ஃபஸ்ட்டாக கையில் எடுத்திருக்காரு. நேற்று நைட்டில் இருந்தே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ணிக்கிட்டு தாங்க இருக்காரு. இன்னைக்கு காலையில் அன்சிதா கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு முகத்தை வெளில கொண்டு வந்திருக்காரு. வெளியில் எல்லாருமே கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போது அன்சிதா வந்து முத்துக்குமரன் கிட்ட உனக்குள்ள இருக்கிற ஒரு முகம் இப்போ வெளில வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து நான் எங்கே விளையாட வந்திருக்கேன், அது உங்களுக்கு அப்படி தெரியலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அன்சிதா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. எனக்கு லைஃப்பில் நடிக்கவே தெரியாது, நீ நடிக்காதடா, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது, போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது அப்படியே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு பாய்ஸ் டீமில் இருக்கிற ஒருத்தர் வந்து கேர்ள்ஸ் டீமில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து டி அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக இஷ்யூ ஆயிருக்கும். இப்போ அன்சிதா சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.